Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான பாசிப்பருப்பு சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு 50 கிராம், பச்சரிசி 100 கிராம், தேங்காய் ஒரு மூடி, காய்ந்த மிளகாய் 2, கடலை பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, பெருங்காயம் பெரிய துண்டு, கடுகு 1 ஸ்பூன், உப்பு மற்றும் எண்ணெய். கடாயில் பச்சரிசியை சேர்த்துட்டு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நமக்கு அரிசி வாசனை வர ஆரம்பிச்சிரும். அது வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். அரிசி நல்லா வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இதே கடாயில் நம்ம பருப்பை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம அதை வறுக்கணும். பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ அதில் நம்ம உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, காய்ந்த மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி முடித்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கி முடித்தாச்சு. இப்போ நம்ம அரிசி 100 கிராம் எடுத்திருந்தோம். ஒரு கப்பால் 100 கிராம் மெஷர் பண்ணி எடுத்ததுனால இப்போ இதில் 3 பங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு முடித்த பிறகு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம வறுத்து ஆற வச்சு எடுத்த அரிசியையும் பருப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் இதை பிளேட் வச்சு மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு நல்லா வெந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வேறு ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான பாசிப்பருப்பு சுண்டல் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.